Hi, welcome to Selvi home. கருணைக்கிழங்குல தாங்க இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். சிக்கன் மாதிரியே இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்ய வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆ
என்ன சமையலோ?
karunaikizhangu sixty ஃபைவ்க்கு நான் அரை கிலோ கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நல்லா தோல்லாம் சீவிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட போகிறேங்க. உப்பு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வைக்க போகிறேன். கருணைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுங்க. இதை பாருங்க, இப்படி தாங்க கட் பண்ணணும் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ கல்லுப்பு போடுறாங்க ஊறத்துக்கு. அப்போ தான் காய் வந்து அந்த சொர சொரப்பெல்லாம் போயிடும். நம்ம கா நாக்கில் வைக்கும்போது அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அரிப்பெல்லாம் போகிறதுக்காக கல் உப்பு போடுறேன். நல்லா ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா உப்பு போ தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா கழுவிக்கிறேன். இன்னும் ரெண்டு தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். சுத்தமாக கழுவி வச்சுங்க. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். கல் உப்பு போடலாங்க. அரை வேக்காடுக்கு அரை உப்பு தான் போடணும். எதுக்கு இப்போ நம்ம அரை உப்பு போட்டிருக்கேன்னா, இப்போ மசாலாவிலே நம்ம உப்பு போட போகிறோம். அதனால தான் இப்போ அரை உப்பு போட்டிருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு அரை வேக்காடு வேகட்டும். நமக்கு அரை வேக்காடு வெந்தால் போதுங்க. அரை வேக்காடு வெந்துச்சுங்க. நம்ம இதை தட்டில் மாற்றிக்கலாம். எதுக்கு நம்ம இதை அரை வேக்காடை வேக வைக்கிறோன்னா, சில பேருக்கு சாப்பிடும்போது நாக்கில் ஒரே விறுவிறுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் இதை நம்ம அரை வேக்காடை வேக வச்சுக்கணும் உப்பு போட்டு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கணும். தண்ணி இல்லாமல் ஆறட்டும். மசாலா ரெடி பண்ணுவோங்க. இப்போ முதல்ல பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. கான் மாவு கொட்டை மூணு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேங்க. இதில் ஒரே ஸ்பூன் தான் மைதா மாவு, ரொம்ப சேர்க்கக்கூடாது. அரிசி அரிசி மாவு ஒரு ஸ்பூன் தாங்க. நல்லா முறை முறப்பு தன்மை போடுறேன். கரம் மசாலா ஸ்பூன் கால் டீஸ்பூன். தனியாத்தூளுங்க ஒரு அரை டீஸ்பூன். தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாங்க இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். இது எலுமிச்சை சாறு ஒரு அரை பழம் சாறு ஊற்றுறேன். ஒரு கால் டீஸ்பூனு சால்ட்டுங்க.
இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் விட்டுக்கினா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கணுங்க. இன்னும் அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கருணைக்கிழங்கு ஆறிடுச்சுங்க. நம்ம அதை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கணுங்க, அது ஒட்டுற மாதிரி. கருணைக்கிழங்கு மசாலா போட்டு கலந்தாச்சுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. கடாயை நம்ம இப்போ அடுப்பில் வச்சுக்குவோங்க பொரிக்கிறதுக்கு. கடாய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். பத்து நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ஆ நல்லா வெந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், நல்லா மொர மொரன்னு ஆகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க மொர மொரன்னு. நம்ம இப்போ எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கணும். ரெண்டாவது பேட்சும் போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பேட்ச் எடுத்துக்கோங்க. நல்லா மொர மொரம் வெந்துடுச்சு. இப்போ எடுக்க வேண்டியதுதான். karunaikizhangu sixty five ready ஆயிடுச்சுங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாமா வழி வா, சாப்பிட்டு பாரு.
எப்போவுமே நான் தான் டேஸ்டிங்க்கு வருவேன், இன்னைக்கும் நான் தான் டேஸ்டிங்க்கு வரேன். இதை இப்படி சாப்பிடக்கூடாது. வச்சு இதை வச்சு ம் புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருக்குங்க. நல்லா மொர மொரன்னு இருக்குது. உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது, மேலே நல்லா ரஃப்பாகவும் இருக்குது. சாப்பிட்டு நல்லா இருக்குது. எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் உப்பு காரம் கரெக்டாக செட் ஆகிடுச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி இருக்கு சுதந்திரா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா?
வீடியோ போட்டிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க, செல்வி ஹோம்மேட் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாடா, பாய் பாய்.
பாய்.